வணக்கம் இனிய இதயங்களே. நமது தாய் திருஅவை இந்த மாதம் பத்தொன்பதாம் நாளினை புனித யோசேப்பு கன்னிமரியாவின் கணவர் பெருவிழாவினை கொண்டாடி மகிழ்கிறது. புனித யோசேப்பிற்கு நாம் வணக்கம் செலுத்த வேண்டும், அவரை கொண்டாடி மகிழ வேண்டும் என்பதற்காக மாதா தொலைக்காட்சி இந்த வாரம் முழுவதும் சிறப்பு நிகழ்ச்சிகளை தயாரித்து உங்களுக்கு வழங்குகிறது. அதன் அடிப்படையில் நாம் இந்த நிகழ்ச்சியில் சென்னையில் உள்ள மூன்று குருத்துவ கல்லூரிகளுக்கு செல்ல இருக்கிறோம். அங்கு பணியாற்றுகிற பேராசிரியர்களை சந்தித்து யோசேப்பினை பற்றி பேச இருக்கிறோம். இப்பொழுது நாம் நின்று கொண்டிருக்கிற இந்த குருத்துவ கல்லூரியானது இயேசு சபையினரால் நடத்தப்படுகிற அருள்கடல் குருத்துவ கல்லூரி. இந்த அருள்கடல் குருத்துவ கல்லூரியானது சென்னை பட்டினப்பாக்கத்தில் அமைந்திருக்கிறது. இந்த குருத்துவ கல்லூரியிலும் நாம் இரண்டு பேராசிரியர்களை நாம் சந்திக்க இருக்கிறோம். வாருங்கள், அவர்களை சந்தித்து பேசலாம். இனி இது எங்களே நிகழ்ச்சியில் முதலாவதாக நாம் சந்திக்க இருப்பது இந்த குருமடத்தின் இல்லத்தந்தை ராஜ் இருதயா அவர்களை சந்திக்கின்றோம். வாருங்கள், சந்திக்கலாம். ஃபாதர் வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு நாம வந்து புனித யோசேப்பு கன்னி மரியாவின் கணவர் பெருவிழாவை கொண்டாடிட்டு இருக்கோம். உங்களுக்கு பெருவிழா நல்வாழ்த்துக்கள். யோசேப்பு வந்து கடவுளுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்தவர் அப்படின்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அவருடைய ஆரம்ப கால வாழ்க்கை முறை எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்களேன் ஃபாதர்.
புனித இயேசுவை பற்றி நமக்கு விவிலியத்தில் அதிக குறிப்புகள் இல்லை என்றாலும் அவர் கடவுளுடைய திருவுளத்தை கண்டு நிறைவேற்றி அதை வாழ்ந்து காட்டினார் என்பதிலிருந்து அவருடைய வாழ்வு முறை எப்படி இருந்தது என்பதை நம்மால் யூகித்துக் கொள்ள முடிகின்றது.
ஓ
அவர் ஒரு அருமையான யூதர், யூத பாரம்பரியத்தில் வளர்க்கப்பட்டவர்.
ஓ
யூத முறைப்படி அவர்கள் எருசலேம் திருவிழாவுக்கு கட்டாயம் சென்றிருக்க வேண்டும். அங்கிருக்கின்ற தொழுகை கூடத்தில் அவர் சாபத்து ஓய்வு நாளிலே சென்று ஜெபித்திருக்க வேண்டும். அவர் ஒரு அவருடைய குழந்தை பருவமே அவருடைய தாய் தந்தையினால் இவ்வாறு யூத பாரம்பரியத்தில் வளர்க்கப்பட்ட ஒரு அருமையான குழந்தை பருவமாக இருந்திருக்க வேண்டும். அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட வளர்ப்பு இருந்ததால் தான் இப்படிப்பட்ட யோசேப்பை நாம் பின்னால் பார்க்கின்றோம்.
ஓ ஆ
மேலும் நாம் பார்க்கும் பொழுது அவர் ஒரு இளைஞர், கனவுகளோடு வாழ்ந்தவர்.
ஓ ஆ ஆ
தனக்கும் ஒரு திருமணம் வேண்டும், அழகிய பெண்மணியை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு லட்சியத்தோடு வாழ்ந்திருப்பார்.
ஆ ஆ
எனவே அன்னை மரியாளை திருமண ஒப்பந்தம் செய்தபோது அவர் மிகவும் பெருமையோடு இருந்திருக்கின்றார்.
ஆ
அவர் இளைஞராக வாழ்ந்திருக்கும் போது கட்டாயம் அவர் ஒரு நேர்மையாளர் என்று சொல்கிறோம்.
ஓ
நேர்மையான காரியங்களை அவருடைய கிராமமான நாசரேத்தில் கட்டாயம் செய்திருக்க வேண்டும்.
ஃபாதர், நீங்கள் சொல்லும்போது யோசேப்பு வந்து இளைஞர் அப்படின்னு சொன்னீங்க. நம்ம பெரும்பாலும் திரைப்படங்களில் யோசேப்பு பற்றிய திரைப்படங்களில் நம்ம ஸ்டாச்சுஸை ஆலயங்களை பார்க்கும்போது ஒரு முதிர்ந்த தோற்றமுடையதாகவே நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இளைஞர்னு சொல்கிறீங்களே, முரண்பாடாக இருக்கே, எப்படிங்க ஃபாதர்?
அவர் கட்டாயம் அன்னை மரியாவை திருமணம் செய்து கொள்ளும்போது முழுக்க முழுக்க ஒரு இளைஞனாகத்தான் இருந்திருக்க வேண்டும். வயது முதிர்ந்த ஒரு தாத்தாவாக நாம் திருச்சபை பாரம்பரியத்தில் அதை சித்தரித்திருக்கின்றோம்.
ஓ
ஆகவே ஒரு இளைஞனாக இருந்து அன்னை மரியாவை ஏற்றுக்கொண்டு அவரோடு கடவுளுடைய திருவுளப்படி அந்த இல்லற வாழ்வை ஒரு திருக்குடும்ப வாழ்வாக நிகழ்த்தி காட்டிய அருமையான புனிதர் புனித யோசேப்பு.
ஓ அடுத்தது ஃபாதர், இன்னைக்கு கீழ்ப்படிதல் அப்படின்னாவே யோசேப் தான் ஞாபகம் வர்றார். இன்னைக்கு குடும்பங்கள்லையும் சரி திருவையிலையும் சரி கீழ்ப்படிதல் எப்படி இருக்கு அப்படிங்கிறது உங்களுடைய பார்வை என்ன?
சாதாரணமாக இந்த நவீன உலகத்தில் கீழ்ப்படிதல் சுதந்திரத்துக்கு எதிரானது என்று பார்க்கிறார். இல்லை, இது உண்மையான சுதந்திரத்தின் முழு வெளிப்பாடு என்று பார்க்கிறேன். நான் யாருக்கு கீழ்ப்படுகிறேன், எதற்கு கீழ்ப்படுகிறேன் என்பது முக்கியம். எவ்வாறு யோசேப்பு கடவுளுடைய திருவுளத்திற்கு கீழ்ப்படிந்தாரோ அதுபோல கடவுளுடைய திருவுளம் யார் வழியாகவெல்லாம் வெளிப்படுத்தப்படுகிறதோ. கடவுளுடைய திருவுளம் என்றால் என்ன? நல்லது, உண்மையானது, நேர்மையானது, அன்பானது, சமாதானமானது, இறையாட்சி மதிப்பீடுகள். இந்த மதிப்பீடுகளை வெளிப்படுத்தவர்களுக்கு, வெளிப்படுத்துகின்ற நிகழ்வுகளுக்கு நாம் பணிந்து இணைந்து செயல்படுவதுதான் உண்மையான கீழ்ப்படிதல் நினைக்கின்றேன்.
ஆ
இப்படிப்பட்ட ஒரு கீழ்ப்படிதலை பற்றிய புரிதல் இருந்தால் நம் திரு அவையில் நம்முடைய திருத்தந்தை சொல்வதையும், பங்குகளிலே தலைவர்கள் சொல்வதையும், மறைமாவட்டங்களிலே ஆயர்கள் சொல்வதையும், ஏன் வீடுகளிலே தாய் தந்தைகள் சொல்வதையும் ஏற்றுக்கொண்டு அது கடவுளுடைய திருவுளத்தை அவர்கள் வழியாக வருவதை கண்டுகொண்டு நாம் இணைந்து செயல்படலாம். இவ்வாறு கடவுளுடைய திருவுளத்தை நாம் கண்டு செயல்படுவதுதான் உண்மையான கீழ்ப்படிதல். இப்படிப்பட்ட கீழ்ப்படிதல் புரிதல் இருந்தால் குடும்பம், பங்கு, திரு அவை மிகவும் சிறப்பாக இருக்கும் நினைக்கின்றேன்.
யா ஃபாதர், இப்போ மனித நம்ம சமூகத்தில் பார்க்குறோம், ஒவ்வொரு மனிதரும் வெவ்வேறு மாதிரி தான் இருக்கிறாங்க. யோசேப்பு பார்வையிலிருந்து அவருடைய வாழ்க்கை முறையிலிருந்து ஒரு மனிதர் எப்படி இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இன்னைக்கு இவருக்கு நாம் கொடுக்கின்ற ஒரு பெரிய பட்டம் நேர்மையாளர். இன்னைக்கு நேர்மை என்றால் கிலோ கணக்கில் எவ்வளவு என்று பேசக்கூடிய நேரம் வந்து விட்டது. அப்படிப்பட்ட விதத்தில் இவர் கடவுளுடைய திருவுளத்தை கண்டு அதற்கு கீழ்ப்படிந்து வாழ்ந்ததால் எல்லோரும் நலமாக இருக்க வேண்டும், நல்லதை நான் செய்ய வேண்டும், எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், எல்லோரும் மாண்போடு வாழ வேண்டும், எல்லோரும் மதிக்கப்பட வேண்டும் என்ற ஒரு பலவிதமான அந்த விழுமியங்களை தாங்கி வாழ்கின்ற ஒரு நேர்மையாளர் என்று பார்க்கின்றேன். இரண்டு இரண்டாவது இவருக்கு ஒரு பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. யோசேப்பே, நீ வந்து அன்னை மரியாவினுடைய கணவர், பிறக்கப் போகின்ற திருக்குழந்தையினுடைய வளர்ப்பு தந்தை, அந்த பொறுப்பை, குடும்ப பொறுப்பை முழுமையாக ஏற்றுக்கொண்டு அது எல்லா நேரங்களிலும் துன்பங்களோ துயரங்களோ வேதனைகளோ சோதனைகளோ இதுதான் கடவுளுடைய திருவுளம் என்று அன்னை மரியாளையும் சரி, இயேசு அவருடைய குழந்தை பருவத்திலும் சரி, அவருடைய இளைஞர் பருவத்திலையும் வளர்த்தெடுக்கின்ற ஒரு அருமையான மா மனிதராக, மா புனிதராக அவரை பார்க்க விளைகின்றேன்.
நன்றிங்க ஃபாதர்.
Thank you.
இனி இது எங்களே இந்த அருள்கடல் குருமடத்தின் இல்லத்தந்தை அருட்பணி ராஜ் இருதயா அவர்களை சந்தித்தோம். இந்த குருமடத்திலே மற்றும் ஒரு அருள் தந்தையை நாம் சந்திக்க இருக்கிறோம். வாருங்கள், சந்திக்கலாம்.
இந்த அருள்கடல் குருமடத்தில் அறநெறி பேராசிரியராக தனது பணியினை செம்மையோடு செய்து கொண்டிருக்கிற அருட்தந்தை சகாயராஜ் அவர்களை சந்திக்கின்றோம். வாருங்கள், சந்திக்கலாம். ஃபாதர் வணக்கம்.
வணக்கம் சார்.
மாதா தொலைக்காட்சியின் புனித யோசேப்பு கன்னிமரியாவின் கணவர் பெருவிழா வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஃபாதர், யோசேப்பு அப்படின்னாவே நீதிமான், நீதிநெறி தவறாதவர் அப்படின்ட்டு தான் உடனே ஞாபகத்துக்கு வருது. இதற்கான காரணம் என்னன்னு நீங்க சொல்லுங்களேன்.
நான் வந்து இதை ஒரு மூன்று தளங்களில் வைத்து பார்க்க ஆசைப்படுகின்றேன். ஆக முதல் தளம் என்ன என்று சொன்னால், கருணையோடு சேர்ந்த ஒரு நீதி. ஆக ஒன்று நீதி, லீகலிசம் என்று சொல்கிறோம். ஆக இந்த நீதி நீதியாக மட்டுமே இல்லாமல் இருந்ததுன்னு சொன்னால், கருணை இல்லாமல் இருந்ததுன்னு சொன்னால், அது ஒரு காட்டுமிராண்டித்தனமான ஒரு நீதியாக மாறுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. ஆக ஆக ஒரு பக்கம் லா, இன்னொரு பக்கம் மர்சி. ஆக இந்த இரக்கம். ஆக இரக்கமும் நீதியும் கலந்த ஒரு மிக அருமையான கலவையாக நாம் புனித யோசேப்பை பார்க்கிறோம். ஏனென்றால் அவர் நினைத்திருந்தால் தனது மனைவி மரியாதை வந்து விலக்கி விட்டிருக்கலாம், அவரை வேண்டாம் என்று சொல்லியிருக்கலாம். அவர் அப்படி விலக்கி விடவில்லை, மாறாக அவர் தன்னோடு தனது மனைவியாக ஏற்றுக்கொள்கிறார். இரண்டாவது தளத்தில் நான் எப்படி பார்க்கிறேன் என்று சொன்னால், இந்த உண்மையின் குரலுக்கு செவி கொடுக்கிற ஒரு நீதியாக பார்க்கிறேன் நான். The justice that listens to the voice of truth.
okay,
ஆக இன்றைக்கு வந்து இந்த உண்மை பேசுதல், உண்மைக்கு சான்றியம் பகிர்தல், இது ஒரு ஒரு பெரிய விஷயம். இன்றைக்கு எல்லாம் பிசினஸ் எத்திக்ஸ்களும் அதை பற்றி பேசுறாங்க, விசில் ப்ளோயிங் என்று பேசுகிறார்கள். பர்ஹசியா என்பதுதான் அந்த கிரேக்க வார்த்தை, உண்மையை உரைத்தல், உண்மைக்கு சான்று பகர்தல். ஆக இந்த உண்மைக்கு சான்று பகர்ந்த ஒரு மிகப்பெரிய மனிதராக இன்றைக்கு நான் யோசேப்பை பார்க்கிறேன். ஏனென்றால் அவர் கேட்கிறார், அவர் நினைத்திருந்தால் அந்த குரலை வந்து உசாதீனப்படுத்திட்டு போயிருக்கலாம். ஆனால் அப்படியெல்லாம் செய்யாமல் இறைவனுடைய குரல் இது, இந்த குரலுக்கு நான் கீழ்ப்படிவேன் என்று கீழ்ப்படியும் ஒரு மனிதராக நான் பார்க்கிறேன். மூன்றாவது வந்து சார், இது நாம் எல்லோரும் மிகவும் பேசுவது, யோசேப்பை வந்து ஒரு தொழில் சார்ந்த ஒரு அறநெறியாளராக நான் பார்க்கிறேன். ஏனென்றால் அவர் வந்து ஒரு சாதாரண தச்சர். ஆனாலும் தச்சராக இருந்தாலும் தன்னுடைய மகனுக்கு அறநெறி ஈடுபாடுகளை, அறநெறி கோட்பாடுகளை மிகவும் சொல்லித்தந்த ஒரு தந்தையாக அவர் இருந்திருக்க வேண்டும். ஏனால் விவிலியத்து பக்கங்களை பார்க்கிறோம், அன்றைக்கு சட்டம் என்னென்னலாம் சொல்லியதோ அதை எல்லாம் செய்த பெற்றோர்களாக மரியன்னையும் யோசேப்பையும் பார்க்கிறோம். ஆக கட்டாயமாக அந்த மூன்றாவது தளத்திலேயும் அவர் வந்து ஒரு தொழிலாக இருந்து தொழிலாளர் அற சம்பந்தப்பட்ட எல்லாவற்றையும் கட்டாயமாக அவர் மகனுக்கும் கற்பித்து கொடுத்திருக்க வேண்டும் என்று தான் நான் பார்க்கிறேன். ஆக இப்படி பல தளங்களை பார்க்கலாம். நான் ஒரு மூன்று தளங்களிலே பார்க்கிறேன்.
நாம் இப்போ நேர்மையாக வாழ்கிற போது பல சவால்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கிறது. அப்படி யோசேப்பும் பல்வேறு சவால்களை எதிர்கொள்ள வேண்டி இருந்திருக்கும். என்னென்ன சவால்களை எதிர்கொண்டு எதிர்கொண்டிருப்பார் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
சார், மிக மிக அருமையான ஒரு கேள்வி.
ஆ
இதை வந்து வேறொரு கோணத்திலிருந்து நான் பார்க்க ஆசைப்படுகிறேன். ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்று இது யோசப்பின் ஆண்டாக திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களால் அறிவிக்கப்பட்டது. அப்ப அந்த அறிவிப்புடைய தொடர்ச்சியாக பாத்ரிஸ் கோர்தே என்ற ஒரு அப்போஸ்தலிக்க மடலையும் திருத்தந்தை எழுதுகிறார். அதுல வந்து யோசேப்புடைய மிக அருமையான பல குணங்களை பற்றி திருத்தந்தை வந்து சொல்கிறார். அதுல எனக்கு ஒரு விதத்துல மிகவும் பிடித்த ஒரு குணம் என்று சொன்னால், மறைவிலே இருக்கிற தந்தை, the father in the shadows என்று அவர் எழுதுகிறார். ஆக இன்றைக்கு வந்து உலகம் வந்து பிரபலத்தை விரும்புகிறது, வெளிச்சத்தை விரும்புகிறது.
எல்லாரும் everybody wants to be visible. ஆக இப்படிப்பட்ட ஒரு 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 பின்புலத்திலே யோசேப்பை நாம் எப்படி பார்க்கிறோம்? பின்புலத்தை எல்லாம், பிரபலத்தை எல்லாம், புகழையெல்லாம் விரும்பாத ஒரு தந்தையாக பார்க்கிறோம். ஆக இதையே வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு குணமாக நான் யோசேப்பிடம் பார்க்கிறேன்.
இப்போ நம்ம சாதாரண அன்றாட வாழ்க்கையில பல பல்வேறு துன்பங்களை நம்ம வந்து எதிர்கொள்கிறோம், சவால்கள் எதிர்கொள்கிறோம். துன்பங்களை நம்ம எப்படி எதிர்கொள்ள வேண்டும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
சார், இதுவும் மிக அருமையான கேள்வி. துன்பங்களை நாம் எப்படி எதிர்கொள்ள வேண்டும்? இன்றைக்கு வந்து ரெண்டு பகுதியாக ஒன்று பார்க்கலாம். ஒன்று வந்து ஹோப், இன்னொன்று வந்து ஹோப்லெஸ்னஸ். இப்படி ரெண்டு வகைகளாக பிரிக்கலாம். அப்ப ஹோப்போடு இருந்தால் இறைவனோடு இருக்கிறோம் என்று அர்த்தம். ஹோப்லெஸ்னஸ் என்று சொன்னால் இறைவனிடமிருந்து விலகி போகிறோம் என்று அர்த்தம். இப்படிப்பட்ட மக்கள் தற்கொலை செய்து கொள்வது என்பது மிகவும் எளிது இப்படிப்பட்ட மக்கள். ஆக இந்த நம்பிக்கைக்கு வருகிறோம். ஒரு வகையில யோசேப்பை நம்பிக்கையின் தந்தை என்று பார்க்கிறோம். இவ்வளவுதான் நடந்திருக்கிறது, எவ்வளவோ நடந்திருக்கிறது, அவருக்கு அறியாமலே இவ்வளவு நடந்திருக்கிறது. இங்கிருந்து மனைவியை ஏற்றுக்கொள்ள சொல்லி இறைவன் சொல்கிறார். குழந்தை பிறக்கிறது, குழந்தை தூக்கி கொண்டு எகிப்துக்கு ஓடு என்று சொல்கிறார். எகிப்திலிருந்து மீண்டுமாக இங்கே வருகிறார். தான் அறிந்த நாட்டிற்கு இல்லாமல் அங்கிருந்து கப்பர்நாமுக்கு போய் அங்கே குடியேற சொல்லி இறைவன் சொல்கிறார். இவன் இந்த சவால் எல்லாவற்றிற்கும் சரி என்று சொல்கிற ஒரு மனிதராக பார்க்கிறோம். இதுல முக்கியமாக அடிநாதமாக நான் பார்ப்பது சார், இறைவனுடைய தொடர்ந்த பிரசன்னம், துணை இருப்பு. இது நாம் எல்லோரும் சாதாரண மக்கள் பல நேரங்களில் வந்து ஒரு நம்பிக்கையிலாந்த தன்மையை பார்க்கிறோம். ஹோப்லெஸ்னஸ் என்று சொல்லுவோம். இது பல நேரங்களிலே பலவிதமான ரூபங்களை வருகிறது. என்னடா இது வாழ்க்கை எப்படி ஆகி போச்சே, நான் இனிமே என்ன செய்ய போறேன்? இது வந்து யோசேப்புக்கு நான் நினைக்கிறேன் பல நேரங்களிலே பல ரூபங்களிலே வந்திருக்கலாம். ஆனால் அந்த மனிதர் இறைவனை விட்டு விலகி செல்லவில்லை.
ஓகே,
இறைவன் இருக்கிறார், நான் வணங்கும் இறைவன், இந்த இறைவன் எனக்கு பிரமாணிக்கமானவர், எனக்கு தேவையானதை செய்வார், என்னோடு உடன் இருப்பார். இது வந்து யோசேப்பு இயேசுவுக்கும் கற்றுக் கொடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு அறநெறி சிந்தனையாக நான் பார்க்கிறேன். ஆக இதுதான் ஒருவேளை இன்றைக்கு நமக்கும் ஒரு தேவையான சிந்தனையாக பார்க்கிறேன். இறைவன் நம்மோடு இருக்கிறார். அதான் அதான் இன்கார்னேஷன், அதுதான் வந்து இம்மானுவேல். இறைவன் இன்றைக்கு நம்மோடு உரைகிற இறைவன். இந்த இறைவனுடைய துணை இருப்பு நம்மை வழிநடத்தும் என்ற ஒரு ஒரு ஆழ்ந்த நம்பிக்கை இருந்தது சொன்னால் நமது குடும்பங்களை இறைவன் கட்டாயமாக பெரிதும் ஆசீர்வதிப்பார் என்பது என்னுடைய நம்பிக்கை. அதனால மிகவும் நன்றி.
நன்றி ஃபாதர். உங்களை சந்திச்சதுல மிக்க மகிழ்ச்சி. நிறைய தகவல்களை எங்களுக்கு வந்து நீங்க வந்து சொல்லியிருக்கீங்க. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் சார்.
இனி இதயங்களே, இந்த அருள்கடல் குருத்துவ கல்லூரியில் இரண்டு அருள் தந்தைகளை சந்தித்தோம். பல்வேறு செய்திகளை நாம் தெரிந்து கொண்டோம். நாம் அடுத்த பயணமாக பூந்தமல்லியில் இருக்கிற திருஹൃதய குருத்துவ கல்லூரிக்கு நாம் செல்ல இருக்கிறோம். வாருங்கள், செல்லலாம்.
இனிய இதயங்களே, இந்த குருத்துவ கல்லூரியில் பேராசிரியராக தனது பணியினை செய்து கொண்டிருக்கிற அருட்பணி டோனி ஜெரால்டு அவர்களை சந்திக்கின்றோம். வாருங்கள், சந்திக்கலாம். ஃபாதர் வணக்கம்.
வணக்கம் சார்.
புனித யோசேப்பு கன்னிமரியாவின் கணவர் பெருவிழா நல்வாழ்த்துக்கள் உங்களுக்கு. யோசேப்பு அப்படின்னு சொன்ன உடனே உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது ஃபாதர் அவரை பற்றி?
யோசேப்பு என்று சொன்ன உடனே அவர் எங்களுக்கு அப்பா தான்.
ஆ ஓ
ஆண்டவர் இயேசுவுக்கு அப்பா, நமக்கும் அப்பா, அதுபோல் எங்களுக்கும் அப்பா.
ஓகே ஓகே
ஒரு மன வலிமை கொண்ட, இறைவன் மீது ஆழ்ந்த நம்பிக்கை கொண்ட நல்ல தந்தை அவர்.
ஆ ஆ இப்போ யோசேப்புடைய இறை பக்தி எப்படி இருந்தது, அதை பற்றி உங்களால் சொல்லுங்களேன்.
எரேமியா புத்தகம் பதினேழாவது அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம்.
ம்
எரேமியா இறைவாக்கினர் மிக அழகாக சொல்லுகிறார், ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டோர் பேறு பெற்றோர், ஆண்டவரே அவர்களது நம்பிக்கை, அவர்கள் நீர் அருகே நடப்பட்ட மரம் போல இருப்பார் என்று சொல்லுகிறார்.
ம் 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 ம்
நான் தந்தை யோசேப்பை அப்படியாக பார்க்கிறேன்.
ஓ
நீர் அருகே நடப்பட்ட ஒரு மரம் அவர்.
ஓ
ஏனென்றால் அவருடைய பின்னணி அப்படிப்பட்டது.
ஓகே
அவர் தாவீதின் வழிமரபிலிருந்து வந்தவர் என்று நாம் காண்கிறோம்.
ஓ
மத்தேயு நற்செய்தியாளர் இதை மிக ஆணித்தரமாக பதிவு செய்கிறார்.
ஆ ஆ
மா மத்தேயு நற்செய்தி ஒன்றாவது அதிகாரம் இருபதாவது வசனத்துல பார்க்கிறோம்.
ஆ ஆ ஆ
ஆண்டவரின் தூதர் ஆஹ் தந்தை யோசேப்பை சந்திக்கிற பொழுது, யோசேப்பே தாவீதின் மகனே என்று அவரை வாழ்த்துகிறார்.
ஆ ஆ ஆ
இப்ப தாவீதின் மகன் என்கிற அடையாளத்தை மத்தேயு நற்செய்தியாளர் ஆண்டவர் இயேசுவுக்கு கொடுக்கிறார்.
ஆ
ஆண்டவர் இயேசுவுக்கு அடுத்தபடியாக தந்தை யோசேப்புக்கும் அவர் கொடுக்கிறார்.
ஆ
அப்படி என்று பார்க்கிற பொழுது தந்தை யோசேப்பு தாவீதின் மகனாக இருப்பதனால்தான் இயேசுவும் தாவீதின் வழிமரபிலிருந்து வந்தவர் என்பதை அவர் நிரூபணம் செய்கிறார்.
ஆ
அப்போ யோசேப்பே தாவீதின் மகனே என்று வாழ்த்துகிற போது ஒரு சாதாரண வாழ்த்து அல்ல. தாவீதின் மகன் என்று சொல்லப்படுவது ஒரு மேன்மைக்குரியது, மாண்புக்குரியது.
ஆ
எப்படி லூக்கா நற்செய்தியாலே அன்னை மரியாவை வானதூதர் சந்தித்து அருள் நிறைந்தவரே என்று வாழ்த்துகிறாரோ, அப்படிப்பட்ட ஒரு வாழ்த்து தான் தாவீதின் மகன் என்று சொல்லப்படுகிற ஒரு வாழ்த்து.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
தாவீதின் மகனே என்று சொன்ன உடனே அவருக்கு தெளிவு பிறக்கிறது, அவருக்கு தைரியம் பிறக்கிறது, துணிச்சல் பிறக்கிறது. ஆஹ் அந்த அழைப்பை கடவுள் கொடுத்த அந்த அழைப்பை ஏற்றுக்கொள்கிறார், அன்னை மரியாவை ஏற்றுக்கொள்கிறார். இயேசுவை மிகுந்த பொறுப்போடு அவர் வளர்த்தெடுப்பதை நாம் காண்கிறோம்.
புனித யோசேப்பிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய விடயங்கள் நிறையவே இருக்குது. அதுல குறிப்பா உங்களுக்கு பிடித்த விடயம் அப்படின்னா எதை சொல்லுவீங்க?
நான் ஏற்கனவே சொன்னது போல அவரது இறை பக்தியிலிருந்து அவருக்கு வெளிப்பட்ட அந்த மன வலிமை, அந்த துணிச்சல், அந்த தைரியம் இன்றைக்கு உலகத்தில் இருக்கிற எல்லோருக்குமே அதை தேவைப்படுகிறது. குறிப்பாக குடும்பத்தை வழிநடத்துகிற தந்தையர்களுக்கு அது மிக அதிகமாக தேவைப்படுகிறது. இப்போ பல தடைகள் இன்றைக்கு ஒரு குழந்தையை பெற்று வளர்ப்பது, குடும்பத்தை பராமரிப்பது என்று இருக்கிறது. ஆகவே அதற்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு தைரியம் வேண்டும், துணிச்சல் வேண்டும். அத்தகைய ஒரு தைரியத்தை, துணிச்சலை பெற்றவராக, ஒரு முன் மாதிரியாக தந்தை யோசேப்பு திகழ்கிறார்.
ரொம்ப நன்றிங்க ஃபாதர்.
Thank you sir.
இனி இதயங்களே, இந்த குருத்துவ கல்லூரியில் பணியாற்றுகின்ற பேராசிரியர் அருட்பணி டோனி ஜெரால்டு அவர்களை சந்தித்தோம். மீண்டும் மற்றொரு அருட்தந்தையை நாம் சந்திக்க இருக்கின்றோம். வாருங்கள், சந்திக்கலாம்.
இனி இதயங்களே, இந்த திருஹிருதய குருத்துவ கல்லூரியில் பணியாற்றி கொண்டிருக்கிற மற்றும் ஒரு அருட்தந்தை அருட்பணி ராயப்பதாஸ் அவர்களை சந்திக்கின்றோம். வாருங்கள், சந்திக்கலாம். ஃபாதர் வணக்கம்.
வணக்கம்.
புனித யோசேப்பு கன்னி மரியாவின் கணவர் பெருவிழா கொண்டாடி கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு பெருவிழா வாழ்த்துக்கள் ஃபாதர்.
உங்களுக்கும் பெருவிழா வாழ்த்துக்கள்.
எஸ் ஃபாதர், நீங்க இந்த குருத்துவ கல்லூரியில் எத்தனை ஆண்டுகளா பணியாற்றிட்டு இருக்கீங்க?
நான் கடந்த ஒரு வருடமாக இந்த குருத்துவ கல்லூரியில் பணியாற்றிட்டு இருக்கேன்.
நீங்க என்ன துறையில பணியாற்றிட்டு இருக்கீங்க?
நான் இங்கே தத்துவியல் துறையில் நான் பாடம் கற்றுக் கொடுத்து கொண்டு இருக்கிறேன்.
பேராசிரியராக.
ஆமாம்.
Okay father. யோசேப்பு அவற்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய நற்குணங்கள் நிறையவே அவற்றை இருக்குது. உங்களுக்கு பிடித்த நற்குணம், நற்பண்புகள் அப்படின்னு பார்த்தா எதை சொல்லுவீங்க?
எனக்கு நீங்கள் யோசேப்புன்னு சொன்ன உடனே முதல்ல நினைவுக்கு வருகிற ஒரு நட்பண்பு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவர் ஒரு கடின உழைப்பாளி என்கிறது தான் எனக்கு நினைவுக்கு வருகிறது. நம்ம பார்க்கிறோம், பின் நாட்களில் தன்னுடைய உடலையே இயேசு உணவாக இந்த உலகத்திற்கு கொடுக்க போகிறார். அந்த இயேசுவுக்கே தன்னுடைய அயராத உழைப்பின் வழியாக உணவு கொடுத்த ஒரு கடினமான உழைப்பாளி யோசேப்பு.
ஆ ஓ
ஏன்னா எனக்கு வந்து அவருடைய நற்குணங்களில் மிக பிடித்தமான ஒரு நற்குணம் யோசேப்பு ஒரு கடின உழைப்பாளி என்கிற அந்த நற்குணம் தான்.
இப்போ யோசேப்பிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய விடயங்கள் அப்படின்னு பார்த்தா நிறையவே இருக்கும்.
கண்டிப்பா.
நம்ம தனிப்பட்ட வாழ்க்கையில கற்றுக்கொள்ள வேண்டிய விடயம் அப்படின்னா நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆஹ் நீங்க ஏற்கனவே சொன்னது போல யோசேப்பிடம் நிறைய கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள் இருக்கிறது. அதுல ரொம்ப முக்கியமா நான் பார்க்கிறது நம் தனிப்பட்ட வாழ்க்கைக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, அவர் கடின உழைப்பாளி என்கிற நிலையிலிருந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா, முதல்ல ஒரு பாடம், நாம் அவரை போல கடின உழைப்பாளிகளாக இருக்க வேண்டும். யோசேப்புக்கு இறைவன் எந்த பணியை கொடுத்தாரோ அந்த பணியை மிகச்சிறப்பாக செய்து அந்த குடும்பத்தை அவர் பேணி காத்தார், திருக்குடும்பத்தை அவர் பேணி காத்தார். அப்போ அதே போல இன்னைக்கு நமக்கு இறைவன் கொடுத்திருக்கிற அந்த பணிகளை நாம் கடி கடினமாக உழைத்து அந்த பணிகளை சிறப்பாக செய்ய வேண்டும் என்கிற ஒரு காரியத்தை நம்ம யோசேப்பிடமிருந்து கற்றுக்கொள்கிறோம். அப்போ இந்த தனிப்பட்ட வாழ்க்கையில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பாடம் என்ன அப்படின்னா, இந்த உழைப்பின் வழியாக நாம் நம் குடும்பத்தின் மீது கொண்டிருக்கிற அன்புக்கு சான்று பகர்கிறோம். அதே போல நாம் வாழுகிற இந்த சமூகத்தின் மீது நாம் கொண்டிருக்கிற அக்கறைக்கும் ஒரு சான்றாக நாம விளங்குகிறோம் அப்படிங்கிறத நம்ம தனிப்பட்ட வாழ்க்கைக்கு யோசேப்பிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு சில விடயங்கள்.
அழகா சொன்னீங்க. தனிப்பட்ட வாழ்க்கைக்கு, சமூக வாழ்க்கைக்கு கற்றுக்கொள்ள வேண்டிய விடயம் அப்படின்னா நீங்க எதை சொல்லுவீங்க?
ஆஹ் அருமையான ஒரு கேள்வி. அப்போ சமூக வாழ்க்கைக்கு நிறைய நம்ம யோசேப்பிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள் இருக்கிறது. இப்போ அதில் முதல்ல பார்க்கிற பொழுது இன்னைக்கு பல நேரங்களை நம்ம பார்க்கிறோம், நான் குடும்பத்திற்காக ஓடி ஓடி உழைக்கிறேன், நிறைய தியாகம் செய்கிறேன், என்னோட ஆற்றல்கள் எல்லாம் விரயம் செய்கிறேன், ஆனாலும் சமூகத்திற்காக உழைக்கிறேன். இன்னைக்கு நான் என்னை யாரும் என்னை பாராட்டல, என்னை யாரும் அங்கீகரிக்கல, நம்ம வருத்தப்படுவதை காட்டிலும் நான் இறைவனுடைய திட்டத்திற்கு என்னால் முடிந்த பங்களிப்பை செய்து கொண்டிருக்கிறேன் அப்படிங்கிறது ஒரு செய்தி. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம விவிலியத்துல வாசிக்கிறோம், இயேசுடைய போதனைகளை கேட்ட அந்த யூத மக்கள் பார்த்தீங்கன்னா அவங்க சொல்ற ஒரு ப ஒரு விடயம் என்ன அப்படின்னா, இவர் தச்சரின் மகன் அல்லவா அப்படின்னு ஏளனமா பாக்குறாங்க.
ம் ம்
ஒரு தச்சரோட பையன் தானே அப்படின்னு ஏளனமா பாக்குறாங்க. அப்ப இன்னைக்கு இந்த சமூகத்தினுடைய பொது புத்தியிலையும் இப்படிப்பட்ட ஒரு மனநிலை இருக்கிறதை நம்ம பார்க்கிறோம். குறிப்பாக யாரெல்லாம் உடல் உழைப்பை இந்த சமூகத்திற்கு கொடுக்கிறார்களோ அவர்களையெல்லாம் பெருசா நம்ம மதிப்பது கிடையாது, அவருடைய உழைப்புக்கான அங்கீகாரத்தை நம்ம கொடுப்பது கிடையாது. குறிப்பா நம்ம பார்க்கிறோம், இந்த தூய்மை பணியாளர்கள், ஆஹ் வாகனம் ஓட்டுகிறவர்கள், மீனவர்கள், அப்புறம் வீட்டு வேலை செய்கிறவங்க, இவங்க எல்லாத்தையும் நம்ம அவங்களுக்கு ஒரு உழைப்புக்குரிய அந்த மாண்பை நம்ம கொடுப்பதில்லை. ஆனால் நம்ம அடிப்படையாக தெரிந்து கொள்ள வேண்டியது, எல்லா தொழிலும் மதிப்புக்குரியது, எல்லா தொழிலாளர்களும் மாண்பிற்குரியவர்கள். எனவே அவருடைய உழைப்பிற்குரிய மாண்பை நாம கொடுக்க வேண்டும். யாரும் இந்த தொழிலை வைத்து அவங்க பெரியவங்க சின்னவங்கன்னு பார்ப்பது இல்லாமல் அவர்களும் இறைவனுடைய திட்டத்தில் பங்கெடுக்கிறார்கள். எனவே அவர்களுக்குரிய அந்த மாண்பை மதிப்பை அவங்க என்னதான் தொழில் செய்தாலும் அதற்குரிய மாண்பையும் மதிப்பையும் நாம் கொடுக்க வேண்டும் என்பதை நமக்கு யோசேப்பு கற்றுக் கொடுக்கிறார்.
ரொம்ப அழகாவே சொன்னீங்க ஃபாதர். யோசேப்பு பற்றி பல்வேறு தகவல்கள், கருத்துக்களை நீங்கள் வந்து பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி, சந்தோஷம் உங்களை சந்திச்சதுல. உங்களுக்கும் புனித யோசேப்பின் பெருவிழா நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறேன்.
ரொம்ப நன்றிங்க ஃபாதர்.
Thank you.
இனி இது எங்களே இந்த திருஹிருதய குருத்துவ கல்லூரியில் பணியாற்றி கொண்டிருக்கிற அருட்பணி ராயப்ப தாஸ் அவர்களை சந்தித்தோம். மிகவும் சிறப்பாகவே நமக்கு கருத்துரைகளை எடுத்துரைத்தார். மீண்டும் இங்கிருந்து நாம் அடுத்த குருத்துவ கல்லூரிக்கு செல்ல இருக்கிறோம். வாருங்கள், செல்லலாம். இனி இது எங்களே எம்எம்ஐ சபையினர் நடத்துகிற குருத்துவ கல்லூரியில் நாம் இருக்கிறோம். எங்கும் இரண்டு அருட்தந்தைகளை சந்தித்து நாம் பேச இருக்கிறோம். வாருங்கள், பேசலாம். இனி இதயங்களே, எம்எம்ஐ குருத்துவ கல்லூரியில் திருச்சட்டத்தின் பேராசிரியராக தனது பணியினை ஆற்றிக் கொண்டிருக்கிற அருட்பணியாளர் சார்லஸ் அவர்களை சந்திக்கின்றோம். வாருங்கள், சந்திக்கலாம். ஃபாதர் வணக்கம்.
வணக்கம்.
புனித யோசேப்பு மரியன்னையின் கணவர் பெருவிழாவினை நாம் சிறப்பித்துக் கொண்டிருக்கிறோம். யோசேப்பு அப்படின்னு சொன்ன உடனே நிறைய காரியங்கள் நமக்கு வந்து நினைவுக்கு வரும். அவர்கிட்ட இருந்து உங்களுக்கு பிடித்த விஷயம்னா நீங்க என்ன சொல்லுவீங்க?
உண்மையில் மிக அற்புதமான ஒரு தடயம் என்று சொல்லலாம், கேள்வி என்று சொல்லலாம். எனக்கு அதிகமாக பிடித்தது அவர் நேர்மையாளர் என்று நாம அடிக்கடி கேள்விப்பட்டிருக்கோம். ஒரு வித்தியாசமாக யோசித்தோம் என்றால் பெண்களுக்கு உரிய மரியாதையை அளவுக்கு அதிகமாக கொடுத்தார். எவ்வாறென்றால், அன்று யூத பெண்களுக்கு உரிய மரியாதை இல்லை. அந்த சமயத்தில் அன்னை மரியாள் கருவுற்றிருந்தார். ஒரு கலக்கம், ஒரு தயக்கம். ஆனால் உரிய மரியாதையோடு அவருக்கு உரிய செயலை கொடுத்ததை ஒரு பெரிய ஒரு விடயமாக நான் பார்க்கின்றேன்.
சமூகத்துல வந்து குடும்பங்கள்ல கருத்து வேறுபாடுங்கிறது நிறையவே இருக்கு. சில குடும்பங்கள்ல கணவன் மனைவியர் விவாகரத்து வரை கூட போயிடுறாங்க.
இந்த திருக்குடும்பத்துக்கும் இது தற்போது உள்ள குடும்பத்துக்கும் என்ன வித்தியாசத்தை நீங்க பாக்குறீங்க?
அதாவது புனித யோசேப்பு அன்னை மரியாளுக்கு ஒரு நல்ல கணவராக, குழந்தை இயேசுவுக்கு ஒரு நல்ல தகப்பனாக, திரு அவையினுடைய ஒரு பாதுகாவலராக இருக்கிறார் என்பதை நம்ம எல்லாரும் அறிவோம். ஆனா இன்றைய காலச்சூழலில பார்க்கும் பொழுது திருமணம் என்ற திருவருட்சாதனம் என்பது ஒரு கேள்விக்குறியாக மாறிக்கொண்டிருக்கின்றது. எதற்கென்றால் இன்று கல்வி அறிவு அளவுக்கு அதிகமாக போய்கொண்டிருக்கிறது. ஆனால் வாழ்க்கை, வாழ்க்கையினுடைய அர்த்தம் என்பது மிக மிக ஒரு கேள்விக்குறி. ஏனென்றால் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளாதது, ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ளாதது, அதற்கு மேலாக நான் சொல்வதைத்தான் மற்றவர்கள் கேட்கும் என்று சொல்லும் பொழுது மனவிலக்கு, மனமுறிவு என்று, அதாவது டிவோர்ஸ், அனல்மெண்ட் என்று சொல்வோம் திருச்சட்டத்தில். ஆக இன்று எதற்கெடுத்தாலும் எனக்கு பிடிக்கவில்லை என்று. ஆனால் திருச்சபை நம்மிடம் கேட்பது ஒன்றே ஒன்றுதான், எதையுமே ஏற்றுக்கொண்டு ஒரு பண்பாளராக, பொறுப்பாளராக, பாதுகாவலராக ஒவ்வொரு கணவரும் ஒவ்வொரு மனைவியும் இருக்க வேண்டும் என்பதைத்தான் இந்த பெருவிழா நமக்கு கொடுக்கின்றது.
திருஅவை வந்து ஒரு குடும்பம் இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லுது இல்லையா? இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? திருஅவை என்ன சொல்லுது?
திரு அவை வந்து ஒவ்வொரு குடும்பமும் ஒரு குட்டி திருச்சபை. லத்தீன் மொழியில சொல்லணும்னா எக்லேசியா டொமெஸ்டிகா என்று சொல்வார்கள். குட்டி திருச்சபை என்று சொல்லும் பொழுது ஏதோ ஒன்று ஒரு வாழ்றோம், கணவன் மனைவி பிள்ளைகள் என்று அல்ல, மாறாக தனக்குரிய ஒரு பான் பண்போடு தனக்குரிய ஒரு செயலோடு வாழும் பொழுது ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ளணும், ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளணும். இன்ற க கஷ்டங்கள் வரும். ஆனால் ஒன்றே ஒன்று நான் பதிவு செய்ய விரும்புகிறேன், சந்தேகம் இருக்கும் இடத்துல சந்தோஷம் இருக்காது. அன்று புனித யோசேப்பிற்கும் சந்தேகம் இருந்தது, எவ்வாறு நான் ஏற்றுக்கொள்ள வேண்டும்? கனவில தோன்றும் பொழுது எகிப்திற்கு ஓடிச் செல்கின்றார். அனைத்தும் கடவுளின் திட்டம் என்று. இதை நம்ம முதல்ல புரிந்து கொண்டோம் என்றால், கடவுளுடைய திட்டம் இதுதான் என்று நாம் புரிந்து கொள்ளும் பொழுது கடவுள் நமக்கு அளவுக்கு அதிகமாக அன்பையும் ஆசீர்வாதத்தையும் பொழிவார். ஆக ஒவ்வொரு குடும்பத்திற்கும் நான் சொல்வது என்னவென்றால், ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளணும், ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ளணும். இதுதான் வாழ்க்கை. திரு அவை நமக்கு கொடுத்த பண்போடு, திரு அவை நமக்கு கொடுக்கும் ஒரு பாதுகாப்போடு வாழ்வதற்கு இணையான ஒரு திரிய ஒரு பெரிய ஒரு செயல் என்றால் புனித யோசேப்பு நமக்கு விட்டு சென்ற அன்பு, பரிவு, பாசம், ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளுதல், பாதுகாப்பு, இதைத்தான் திரு அவை இன்று நம்மிடம் எதிர்பார்க்கிறது.
ரொம்ப அழகாவே பகிர்ந்துக்கிட்டீங்க ஃபாதர். மாதா தொலைக்காட்சி இனிய இதயங்கள் சார்பில் உங்களுக்கும் பெருவிழா நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இனிய இதயங்களே, எம்எம்ஐ சபையின் குருத்துவ கல்லூரியில் திருச்சட்டத்தின் பேராசிரியராக தனது பணியினை செம்மையோடு செய்து கொண்டிருக்கிற அருட்பணியாளர் சார்லஸ் அவர்களை சந்தித்தோம். மீண்டும் மற்றொரு அருட்பணியாளரை நாம் சந்திக்க இருக்கிறோம். வாருங்கள், சந்திக்கலாம்.
இனி இதயங்களே, எம்எம்ஐ சபையை நடத்துகிற குருத்துவ கல்லூரியில் பேராசிரியராக தனது பணியினை செய்து கொண்டிருக்கிற அருள்பணியாளர் டேவிட் அவர்களை சந்திக்கிறோம். வாருங்கள், சந்திக்கலாம். ஃபாதர் வணக்கம்.
வணக்கம்.
புனித யோசேப்பு கன்னிமரியாவின் கணவர் பெருவிழாவினை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம்.
ஆமாம்,
பெருவிழா நல்வாழ்த்துக்கள் உங்களுக்கு.
உங்களுக்கு நல்வாழ்த்து.
ஃபாதர் யோசேப்பு அப்படின்னு சொன்னோடனே பல அருட்தந்தையர்கள் தங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டாங்க. உங்களுக்கு யோசேப்புன்னு சொன்ன உடனே என்ன ஞாபகம் வருது? அவர்கிட்ட பிடித்தது என்ன?
எனக்கு யோசேப்பிடம் பிடித்த ஒரு நற்பண்பு என்றாலே தாழ்ச்சி தான்.
ஆ
ஏனென்றால் மரியாவுக்கு எவ்வாறாக வானதூதர்கள் நற்செய்தி அறிவித்தார்களோ அதே போலதான் யோசேப்புக்கும் வானதூதர் கபிரியேல் அறிவிக்கின்றார் கனவின் வழியாக.
ஆ ஆ ஆ ஆ
இரண்டு பேருமே இறைவனுடைய திருவுளத்தை செய்வதற்கு முன் வந்தவர்கள் தான்.
ஆ
ஆண்டவரை மையமாக வைத்து இரண்டு பேருமே வாழ்ந்தவர்கள் தான்.
ஆ
அதற்காக தான் இரண்டு பேருக்குமே ஆண்டவருடைய நற்செய்தி கொடுக்கப்படுகின்றது.
ஆ ஆ
இதை அவருடைய தாழ்ச்சி உடனே செயல் வடிவம் ஆக்குவ அந்த ஒரு மனப்பான்மை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சார்.
ஆ எஸ் ஃபாதர். ஃபாதர், இப்போ யோசேப்பு வந்து ஆண்டவர் இயேசுடைய வளர்ப்பு தந்தை அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும், நம்ம எல்லாருக்கும்.
ஆமாம்.
யோசேப்பிற்கும் ஆண்டவர் இயேசுவிற்குமான உறவு முறை எப்படி இருந்தது அப்படின்னு நீங்க சொல்ல முடியுமா?
ஆ தந்தை மகனுக்குடைய உறவு நன்று ஆழமாகவே இருந்தது யோசேப்புக்கும் இயேசுவுக்கும்.
ஆ ஆ ஆ ஆ
முதல் முறையாக ஆண்டவர் இயேசுவை பக்தியில் வளர்த்த வேண்டும் வளர்க்க வேண்டும் என்பதை அவர் ஒரு கொள்கையாக வைத்திருந்தார்.
ஆ ம் ம்
அதேபோல் இயேசுவை ஒரு அவருடைய சொந்த தொழிலை அவர் கற்பித்து கொடுக்கிறார், தச்ச தொழிலை.
ஆ ஆ ஆ
ஆகையால் நாம் பார்க்கின்றோம் மத்தேயு அதிகாரம் பதிமூன்று இறைவார்த்தைகள் ஐம்பத்தைந்தில் அழகாக கூறப்பட்டிருக்கிறது.
ஆ
மக்கள் எல்லாமே சொல்றாங்க, அவங்கள பார்த்த உடனே இவர் தச்சனின் மகன் அல்லவா, மரியா யோசப்பு நமக்கு தெரியுமே அப்படின்னு.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஏனென்றால் முப்பது வருட காலம் இந்த தச்சு தச்சு தொழிலை அவர் செய்து கொண்டிருந்தார் என்பதற்கு வெளிப்படையான அடையாளம் இதுதான்.
ஃபாதர், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சமூகத்தில் பெற்றோர்களை பிள்ளைகள் வந்து பெரும் சுமையாகவே நினைக்கிறாங்க, பாரமாக நினைக்கிறாங்க. சில பிள்ளைகள் வந்து பெற்றோர்களை வந்து முதியோர் இல்லத்துக்கு கூட கொண்டு போய் சேர்த்துறாங்க. இது சரியா? இதை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்க?
பெற்றோர்கள் அப்படின்னு சொன்னாவே பெற்றோர்கள் ஒவ்வொரு குடும்பத்தினுடைய சொத்து அவங்க தான்.
ஆ
இரண்டாவதாக பெற்றோர்களை இந்த முதியோர் இல்லத்துக்கு சேர்ப்பதுன்றது ஒரு மனசு கஷ்டமான ஒரு விஷயம்தான். ஏனென்றால் அவர்கள் எல்லாருமே பராமரிக்கப்படுபவர்கள் இல்லையா?
ஆ ஆ
அவங்கள குடும்பத்தில் பெற்றோர்களை பராமரிக்க வேண்டும், இது ஒரு கடமை அவர்களுக்கு, பிள்ளைகளுக்கு உடைய கடமை பெற்றோர்களை பராமரிப்பது.
ஆ
ஒவ்வொரு பெற்றோரும் ஒரு குடும்பத்தின் சொத்து தான்.
ஆ
ஏன்னா அவர்கள் இல்லை என்றால் பிள்ளைகள் இல்லை.
ஆ ஆ ஆ ஆ
ஒவ்வொரு சாதனைக்கு பின்பு ஒவ்வொரு பெற்றோரும் இருக்கிறார், அதை அவர்கள் மறந்துடக்கூடாது. ஆகையால் பெற்றோர்களை முதியோர் இல்லத்தில் சேர்ப்பது கொஞ்சம் கஷ்டமான விஷயம்தான்.
நன்றிங்க ஃபாதர், உங்களை சந்திச்சதுல பல்வேறு கருத்துக்களை எங்கள் கூட நீங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி, வணக்கம்.
நன்றி.
இனி இதயங்களே, புனித யோசேப்பு கன்னிமரியாவின் கணவராக, ஆண்டவர் இயேசுவின் வளர்ப்பு தந்தையாக பல்வேறு தியாகங்களை திருக்குடும்பத்திற்காக மேற்கொண்டவர், கஷ்டங்களை அனுபவித்தவர், எதனையும் துணிச்சலாக எதிர்கொண்டு செயல்படுத்தியவர். இந்த உலகில் வாழ்கின்ற ஒவ்வொரு குடும்பமும் குடும்பத் தலைவரும் யோசேப்பினை வழிகாட்டியாக நாம் தேர்ந்து கொள்ள வேண்டும். மாடலாக கூட நாம் தேர்ந்து கொண்டு அவரை பின்பற்றி வழிநடக்க வேண்டும். இனிய இதயங்களே, யோசேப்பு புனித கன்னிமரியாவின் கணவர் பெருவிழாவினை கொண்டாடி கொண்டிருக்கிற நாம் யோசேப்பினை பின்பற்றுவோம், அவரை வாழ்த்துவோம், அவரை போற்றி வணங்குவது நமது கடமையாக இருக்கிறது. மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சி உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.